Welcome to Little Talk with Krish. இன்று நாம் பார்க்க போகும் சிறுகதை கிணற்றில் விழுந்த நரி. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாள் ஒரு நரி கிணற்றில் தவறி விழுந்து விட்டது. விழுந்த அந்த நரி யாராவது வந்து தன்னை காப்பாற்றுவார்களா என காத்திருந்தது. ஆனால் ஒருவரும் அந்த பக்கம் வரவில்லை. அதனால் சாப்பிடவும் முடியாமல் தூங்கவும் முடியாமல் தண்ணீருக்குள்ளேயே தவித்துக் கொண்டிருந்தது. பத்து நாட்கள் கடந்து போனது. அன்னைக்குன்னு அந்த பக்கமாக ஒரு ஆடு மே மேன்னு கத்திக்கொண்டே வந்தது. உடனே நரி உஷாரானது. இந்த ஆட்டை வைத்து எப்படியாவது மேலே வந்துவிட வேண்டும் என்று நரி நினைத்து கொண்டிருந்தது. ஆடு அண்ணா, இங்கே வாயேன் என்று அன்போடு அழைத்தது நரி. கிணற்றிலிருந்து வந்த குரலை கேட்டதும் ஆடு எட்டி பார்த்தது. என்ன நரியாரே, தவறி விழுந்து விட்டீர்களா என்று கேட்டது ஆடு. சே சே, நானாவது விழுவதாவது, நான் வேணும்னு தான் கிணற்றுக்குள்ளே இறங்கினேன். இந்த கிணற்று தண்ணீர் ரொம்ப சுவையாக இருக்கு, நீ வேணும்னா இறங்கி வந்து குடிச்சு பாரேன் என்றது நரி. ஆடு கொஞ்சமும் யோசிக்கவில்லை. உடனே கிணற்றுக்குள் குதித்தது. நரியே, இந்த தண்ணீர் சுவையாக ஒன்றும் இல்லையே, உன்னை நம்பி வந்தேன் பாரு, இப்போ எப்படி வெளியே போறது என்று கேட்டது ஆடு. முதல்ல உன் மேலே ஏறி நான் வெளியே போகிறேன், அப்புறமா கையை நீட்டுறேன், கையை பிடிச்சுக்கிட்டு நீயும் வெளியே வந்து விடு என்றது நரி. ஆடும் ஒப்புக்கொண்டது. ஆடு மீது ஏறி நரி வெளியே வந்தது. இப்போ எனக்கு கையை கொடு, சீக்கிரமா காப்பாத்து என்றது ஆடு. உன்னை நான் எப்படி காப்பாத்துறது? எதை செஞ்சாலும் விவேகமா புத்திசாலித்தனத்தோட செய்யணும், இப்போவாது புரிஞ்சிக்க, நான் வரேன்னு சொல்லிவிட்டு நரி கிளம்பியது. தன் முட்டாள்தனத்தை நினைத்து ஆடு வருந்தியது.
இப்பவும் சில பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். சொந்தமாக சிந்திக்காமல் பிறர் பேச்சை கேட்டு அவரது வாழ்க்கையை அவர்களே கெடுத்துக் கொள்கிறார்கள்.